கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அடுத்த மாதம் தொடங்க உள்ளது. பயனாளர்களை தேர்வு செய்யும் பணியை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் முடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குடிசை இல்லாத தமிழ்நாடு என்ற இலக்கினை அடையும் வகையில் வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழகத்தின் ஊரக பகுதிகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தர திட்டமிடப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக வரும் நிதியாண்டில் ஒரு லட்சம் வீடுகளை தலா மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் அமைக்க நெறிமுறைகள் அடங்கிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளில் சொந்தமாக வீடு மனை இல்லாதவர்களுக்கு இலவச வீட்டு மனை வழங்குவதுடன் வீடு கட்டுவதற்கான பணம் அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். அது மட்டுமல்ல, திட்ட மதிப்பீட்டிற்கும் அதிகமாக செலவுகளை மேற்கொள்ள விரும்பும் பயனாளிகள் அதை கூட்டுறவு வங்கிகளில் கடனாக பெறலாம் என்று அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. தகுதியானவர்களை தேர்வு செய்ய ஊராட்சி மன்ற தலைவர், உதவி பொறியாளர் அல்லது ஒன்றிய பொறியாளர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவல் அலுவலர், வார்டு உறுப்பினர் உள்ளிட்டோரை கொண்ட குழுவை மாவட்ட ஆட்சியர் அமைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. வீடுகளின் பட்டியலுக்கு அந்தந்த ஊராட்சியின் கிராம சபை கூட்டத்தில் வைத்து ஒப்புதல் பெற வேண்டும். வீடுகள் அனைத்தும் குறைந்தது முன்னூற்று அறுபது சதுர அடியில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.